அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த வீட்டு மனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் புதிய பேருந்து நிலையத்திலேருந்து சரியாக உங்களுக்கு பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலையும், ஓமலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு அஞ்சரை கிலோமீட்டர் தொலைவில் ஓமலூர் டு மேச்சேரி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் பஞ்சுக்காளிப்பட்டிக்கு ஒரு கிலோமீட்டர் முன்னாடி பாலிக்கடை அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்லேருந்து உங்களுக்கு ஒரு நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த வீட்டுமனை பிரிவு பிரம்மாண்டமான முறையில் கேட்டட் கம்யூனிட்டி வசதிகளோடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுமனை பிரிவில் என்னென்ன வசதிகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸில் கேட்டு, வீட்டுமனையை சுற்றியும் காம்பவுண்ட் வால், முப்பத்தி மூணு அடி, முப்பது அடி மற்றும் இருபத்தி மூணு அடி அகலத்தில் தார் சாலை, ட்ரைனேஜ் வசதி, இபி கம்பம், மின் கம்பம் அப்படின்னு உங்களுக்கு அடிப்படையான அனைத்து வசதிகளோட டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவலும் இருக்குங்க. பேங்க் லோன் வேணும் அப்படின்னாலுமே எழுபது பர்சன்ட் வரைக்கும் மார்க்கெட் வேல்யூலேருந்து உங்களுக்கு பேங்க் லோனும் பண்ணிக்கலாம். சுற்றியும் குடியிருப்புகள் நிறைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் வீடு கட்டி வசிக்கிறதுக்கு இந்த வீட்டுமனை ஒரு சரியான தேர்வாக இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்க்குறவங்களுக்கு இந்த இடம் நல்ல ஒரு அப்ரிசியேஷனோடையும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான வீட்டு மனையாகவும் இது அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாதுங்க. பட்ஜெட்குள்ளே சிட்டிக்கு அருகாமையில் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குற எல்லாருக்குமே இந்த வீட்டு மனை ஒரு சரியான ஆப்ஷனாக இருக்கும். இந்த வீட்டு மனையினோட சரியான விலையை தெரிஞ்சுக்கணும், வீட்டு மனையை நேரில் பார்வையிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுட்டு வீட்டு மனை நேரில் வந்து பார்வையிடுங்க. ஒரு ரூபாய் கூட கமிஷன் வாங்காமல் நேரடியாக நம்ம நிறுவனத்துக்கிட்டே நீங்கள் வீட்டு மனையை புக் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.